ஆர்கே நகர் தொகுதியில் பணம், தங்க நகைகளை வாரி இறைத்துக் கொண்டிருக்கும் தினகரன் வெற்றி பெற்று முதல்வர் பதவியை பறித்தால் ஏழு எம்எல்ஏக்கள் சகிதம் மத்திய அரசு ஆசியுடன் ஓபிஎஸ் அணியுடன் கைகோர்த்து தக்க பாடம் புகட்ட முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வியூகம் வகுத்து காத்திருக்கிறது என்கின்றன கோட்டை வட்டாரங்கள். ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் பணிகளின் தொடக்கத்தில் தினகரன் வெல்லவே முடியாது என்கின்ற நிலைதான் இருந்தது. ஆனால் பணம் மற்றும் தங்க நகைகளை தினகரன் தரப்பு வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறது. முதலில் எடுக்கப்பட்ட உளவுத்துறை சர்வேகளின்படி தினகரனுக்கு மூன்றாவது இடம் என்பதே கடினம் என்கின்ற நிலைதான் இருந்தது. ஆனால் தற்போது பணப்பட்டு வாடாவும் தங்க நகைகள் விநியோகமும் மும்முரமாக நடைபெறும் நிலையில் எடுக்கப்படும் சர்வேக்களால் மத்திய அரசு ஆடிப்போயுள்ளதாம். மத்திய அரசு மட்டுமின்றி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தனியார் நிறுவனம் மூலம் ஒரு சர்வே எடுத்திருக்கிறது. இந்த சர்வேக்களில் தினகரன் சொற்ப வாக்குகளிலாவது வெல்லும் நிலை இருக்கிறது என தெரிய வந்துள்ளது. தினகரன் தரப்பை பொறுத்தவரை ஆர்கே நகரில் வென்றால் முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே தீருவது என்பதில் திடமாக இருக்கிறது. கடந்த கால் நூற்றாண்டு காலமாக இந்த பதவிக்காக தானே இத்தனை அவமானங்களை சந்தித்தோம். நிச்சயம் முதல்வர் நாற்காலியில் அமருவோம் என்பதுதான் தினகரன் தரப்பு திட்டம். இதை நன்றாகவே உணர்ந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் அவரது ஆதரவு ஏழு எம்எல்ஏக்களும் மத்திய அரசின் ஆசியுடன் ஓபிஎஸ் அணியுடன் கைகோர்க்க தயாராகிவிட்டனராம். ஆனால் தினகரன் தரப்போ நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களில் எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு யாரும் நம்மிடமிருந்து போய்விட மாட்டார்கள். அந்த ஏழு எம்எல்ஏக்களுக்கு இன்னும் என்ன செய்ய வேண்டுமோ செய்வோம் என ஸ்கெட்ச் போட்டு காத்திருக்கிறதாம். தற்போதைய நிலையில் தினகரன் வெல்லும் நிலை உருவானால் மீண்டும் ஜெயலலிதா நினைவிட தியானம், கூவத்தூர் கும்மாளம் என அனைத்து வித அவமானங்களும் அரங்கேறுமாம். இதை பற்றியெல்லாம் அலட்டிக் கொள்ளாத தினகரன் தரப்பு எட்டிவிடும் தூரத்தில் இருக்கும் முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே தீருவது என வெற்றித்தனத்துடன் இருக்கிறது என்கின்றன கோட்டை வட்டாரங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.